எல்லோருக்கும் இனிய வணக்கம். நாளை தினம் சனிக்கிழமை, அனுஷ நட்சத்திரம், காஞ்சி பெரியவருடைய நட்சத்திரம். சனிக்கிழமை அன்னைக்கு இந்த அனுஷ நட்சத்திரம், சனிக்குரிய அனுஷ நட்சத்திரம் வர்றது எவ்வளோ பெரிய சிறப்பு தெரியுமா? இன்னொரு விஷயம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, எது நல்ல நாள்? பொதுவாகவே சனிக்கிழமை வந்து நமக்கு நல்ல காரியங்களை செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்வார்கள். அதே மாதிரி மார்கழி மாதத்துக்கு இதில் ஒரு நல்ல மாதம் கிடையாது என்பார்கள். ஆனால் சாஸ்திரத்திலே என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், என்றைக்கு அறிவு தெளிவு ஏற்படுகிறதோ, என்றைக்கு நமக்கு பக்தி பிறக்கிறதோ, என்றைக்கு இறை அடியார்களிடத்திலே ஒரு நல்ல பக்தியும் ஒரு வினயமும் ஏற்படுகிறதோ அந்த நாள் நமக்கு நல்ல நாள் என்று சொல்லுகின்றார்கள். அதை ஆண்டாள் ஒரு பாசுரத்திலே நிரூபித்து காட்டுகின்றாள். இதை சொல்லுகின்ற ஒரு அருமையான பாசுரம் தான் இன்றைய பாசுரம். புள்ளின்வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதறி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நினன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரம்பாவாய். இதுல ரொம்ப உயிர் சொல் எது அப்படின்னு சொன்னா அந்த கள்ளம் தவிர்தல். இந்த கள்ளம் தவிர்தல் என்பது இறைவனை தான் மட்டும் அனுபவித்தல். இந்து மதத்தினுடைய அற்புதத்தை பாருங்க. ஒரு கோயில்ல பாத்தீங்கன்னா பெரிய கூட்டம் இருக்கும், ஒரு பூஜை நடக்கும், அத்தனை பேருக்கும் இறைவன் காட்சி தருவார். ஒரு உற்சவம் நடந்தா அத்தனை பேருக்கும் காட்சி தருவார் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மரபு. ஒரு தனி மனிதருக்கு காட்சி தருவது என்பது இல்ல, அவன் மட்டும் இறைவனை அனுபவிப்பது என்பது இந்த இடத்துல கிடையாது. பத்து அடியார்களோடு போனால்தான் இறைவன் மகிழ்வான். அந்த அடியார்கள் சேர்க்கைதான் பக்தியினுடைய ஒரு கடைநிலை என்று சொல்லுவார்கள். இது வடமொழியில சொல்லுகின்ற பொழுது சரம பர்வ காஷ்டை அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள். அதாவது நிறைவு நிலை. ஆரம்ப நிலை, பிரதம நிலை தான் பகவானை வணங்குவது. அது முக்தி முக்தி போய் என்ன ஆயிடும் அப்படின்னு சொன்னா இறையடியார்கள் அவர்கள் இடத்திலே போய் அது நிற்கும். அப்ப அடியார்களை பார்க்க வேண்டும். அந்த அடியார்கள் சேர்க்கை அதுதான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அளவில் அவனுடைய ஆத்மாவை உஜ்ஜீவிக்க செய்வது, அந்த ஆன்மாவை மேன்மையடைய செய்வது, அந்த ஆன்மாவை கொண்டு போய் இறைவனிடத்திலே சேர்ப்பது. இந்த வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்க்கை என்பது இந்த வாழ்க்கை தான் என்பதைத்தான் இந்த பாசுரம் சொல்லி ஆரம்பிக்கும் போது புள்ளின் வாய் கீண்டானை. புல் அப்படிங்கிறது பகாசூரன். பாகவதத்தில் இருக்கிற ஒரு கதையை சொல்றாங்க. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. புள்ளின் வாய் கீண்டானை என்பது கண்ணனுடைய சரித்திரத்திலே வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை என்பது ராமாயணத்திலே வருகின்ற நிகழ்ச்சி. யாரு பொல்லா அரக்கன்? ராவணன் தான் பொல்லா அரக்கன். இப்ப பொல்லா அரக்கன் சொன்னா அப்ப நல்ல அரக்கன் இருக்கிறானான்னு ஒரு கேள்வி வருமா வராதா? வரும். அந்த நல்ல அரக்கன் தான் வீடணன். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. கிள்ளி களைந்தானை என்ன, அப்படி இந்த இலையை கிள்றோம் இல்லையா? இலையை கிள்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவோமா என்ன? மரத்தை வெட்டுறதா இருந்தாலும் சிரமப்படுவோம். இலையை கிள்றது நகத்தால கிள்ளுவோம் இல்லையா? அப்படி எந்த விதமான சிரமமும் இல்லாமல் அந்த ராவணனை தலை பத்தும் உதிர ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன் போதவண்ணன் என்கிறார். அப்படி ஒரு பத்து தலையையும் மேல இளநீர் வெட்டுறவன் இருக்கிறான் இல்லையா? ஒரு இளநீர் ஒரு கொலையா இருக்கும், மேல கத்தியால ஒரு வெட்டு வெட்டினான்னா பொல பொலன்னுட்டு இளநீ இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு விழும் இல்லையா? அந்த மாதிரி பத்து தலை ராவணனை அப்படியே இளநீர் சீவுற மாதிரி சீவி கீழே தள்ளுனானாம். கிள்ளி களைந்தானே. அந்த பகவானுடைய புகழை பாட வேண்டும். கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் எல்லாம் பகவானுடைய கீர்த்தனைகளை சங்கீதத்தை பாடிக்கொண்டே பாவை களம்புக்கார். நோன்பு நோக்கக்கூடிய இடம் இருக்குது இல்லையா? திருப்பாவை நோன்பு நோக்கக்கூடிய இடத்துக்கு பாவை களம் என்று பேர். பாவை களம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளி கீழ்வானத்திலே எழுந்து விட்டது. மேல்வானத்திலே சு குரு அதாவது பிரகஸ்பதி அஸ்தமனமாகிவிட்டார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புல்லும் சிலம்பினகான், புற்களெல்லாம் புறப்பட்டு விட்டன. அது பறவைகள் ஏந்திரிச்சு இருந்த ஒரு நிலை. இது பறவைகளெல்லாம் படபடன்னு அடித்து கொண்டு புறப்படுகின்ற நிலை. அதை விட இது கொஞ்சம் லேட்டர் நிலை, ரெண்டாவது நிலை. அதனால இது விடுந்ததற்கான ஒரு அடையாளம். புள்ளும் சினம்பனகான் போதறி கண்ணினாய். நீ எதுக்காக தெரியுமா படுத்துக்கிட்டு இருக்கிற? உன்கிட்ட கண்ணழகு இருக்கு. பகவானுக்கு கண்ணழகு ரொம்ப அதிகம். ஆனா அந்த கண்ணழகையே வசீகரிக்கக்கூடிய கண்ணழகு இந்த பெண்ணுக்கு இருப்பதாலே எப்படி இருந்தாலும் கண்ணை நம்ம கிட்ட வந்துதானே ஆகணும். அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு அழகு, ஒரு விஷயம், ஒரு முக்கியமான ஒரு அது இது இருந்தா கொஞ்சம் என்ன ஆகும், நம்ம கவலைப்பட மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பொண்ணு நீங்க தான் போய் கண்ணன் கிட்ட கெஞ்சணும், அந்த கண்ணனே இங்க வந்துருவானே. போதரி கண்ணினாய். போதரி கண்ணினாய்னா ஒரு மலர்ல வண்டு மொய்க்கிற மாதிரி கருவண்டு மொய்க்கக்கூடிய கண்கள் அர்த்தம். அழகான கண்கள் வச்சுக்கிங்களா, அழகான கண்கள். போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே. நம்ம கண்ணனை பிரிந்ததாலே எத்தனை வெப்பத்தோட இருக்கிறோம். ஒரு உலகியல் காரணங்களுக்காக உஷ்ணப்படுவதோ அதெல்லாம் விஷயமே கிடையாது. ஒரு பகவத் விஷயத்துக்காக வருவதுதான் இந்த ஆற்றாமை. குள்ள குளிர குடைந்து நீராடாதே. பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேரோலம் பாவாய்.
நீ இப்படி தனியா எங்களை விட்டுட்டு இருக்கலாமா? அது கள்ளத்தனம் இல்லையா? கள்ளம் தவிர்த்து கலந்தேர்வாரம் பாவாய். இதுல ராமருடைய கதை, கண்ணனுடைய கதை எல்லாம் பேசப்படுகின்றன. இது ஒரு அடியார்களுடைய சேர்க்கை என்னைக்கு இந்த ஆத்மாவுக்கு கிடைக்கிறதோ அதுதான் நல்ல நாள். அவர்கள் மனது புண்படும்படியாக நடந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் இது. தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை எழுப்புகின்ற பாசுரம். அதனால பாகவதரை கண்டால் அவர்களை வணங்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடலினுடைய சாரமான ஒரு கருத்து. இந்த திருப்பாவை கருத்தை மனதில் கொள்ளுவோம்.
அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.